இன்றைக்கி ஒரு டெம்பிள் விசிட்டுங்க. நியூ ஜெர்சி ராபின்ஸ்வில் அந்த ஏரியாவில் இருக்க ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கோம். Akshar Dham Temple. இதுதான் second largest temple in the world. First இருக்கிறது கம்போடியாவில் ஆங்கோர் what, அதுக்கு அடுத்தது Akshar Dham Temple. நம்ம ரொம்ப லேட் ஈவினிங் தான் வந்திருக்கோம் டெம்பிளுக்கு. இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் டெம்பிள் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கூட்டம் நிறைய பேர் இருக்காங்க, பூஜைலாம் நடந்துகிட்ருக்கு. வாங்க டெம்பிள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பூஜையும் முடிஞ்சால் அட்டன் பண்ணலாம். இந்த என்ட்ரன்ஸ் ஸ்பாட் வந்து இன்ஸ்டாகிராம், டிக்டாக் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒரு ஃபேமஸான ஸ்பாட்டு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் ஆஃப் the டெம்பிளுக்கு வந்துட்டோம். இந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமிநாராயண் அவருடைய ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்க. கோல்டன் ஸ்டாச்சு மாதிரி இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிளுடைய கோபுரம் தெரியுது. ரெண்டு கோபுரம் இருக்குது. ஒரு சைடு சைடில் ஒரு கோபுரம், அப்புறம் மெயின் கோபுரம்.
இந்தியா மேப் வேறு வச்சுருக்காங்களா இங்கே?
அப்படியே நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வந்தோம் அப்படின்னா அதை சுற்றி ஒரு ஃபவுண்டைன் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அந்த சிலைக்கும் கோபுரத்துக்கும் முன்னாடி என்ட்ரன்ஸ், டெம்பிள் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி ஒரு ஃபவுண்டைன், பெரிய ஒரு வாட்டர் ஏரியா வச்சு அதில் நிறையா ஃபவுண்டைன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே ஃபவுண்டைன் ஷோவும் நடக்கும் போல இருக்குது. இதை சுற்றி இப்போ தான் நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே இப்போ போக போகிறோம்.
Is this the temple?
This is it. This is the temple, yes sir. We have to go inside. We are not yet inside. This is this is the outside the temple.
When are we getting in? When are we get it? When are we getting inside the temple?
Uh, in another ten minutes maybe.
Are you sure?
I'm sure, one hundred percent sure.
ஃபவுண்டைனை சுற்றி வர்றதே வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக அட்டகாசமாக இருந்தது. சுற்றி பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வச்சுருக்காங்க. எவர் கிரீன்ஸ்னு சொல்லிட்டு எல்லா சீசனுக்குமே வர்ற மாதிரி செடி வச்சுருக்காங்க. நியூ ஜெர்சியில் வந்து கொஞ்சம் வின்டர் அதி அதிகமாகவே இருக்கும், நிறையா ஸ்னோஃபால் வரும். அதுக்காக எவர் கிரீன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்ப்ரிங் டைமுக்கு நிறைய ஃப்ளவர்ஸும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கங்கே கோபுரம். இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ்க்கு இப்போ போக போகிறோம். உள்ளே வந்து சில இடத்துல கேமரா அளவு கிடையாது. எஸ்பெஷலி கோவிலுக்குள்ளே போகும்போது அந்த மெயின் பூஜா ரூமில் வந்து கேமரா அலோட் கிடையாது. மற்றபடி மற்ற இடம்லாம் எடுக்கலாம். இப்போ என்ட்ரன்ஸே பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து கோயிலுடைய அந்த main entrance and reception area. ஒரு பெரிய லக்ஸூரியஸ் ஹோட்டலில் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு செட் பண்ணியிருக்காங்க.
ஃபோட்டோவுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சூப்பரான இடம், லைட்டிங் நல்லாயிருக்கு, அந்த பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. கிட்ட எவ்வளோன்னெலாம் நம்மளால் கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருந்திருப்பாங்க அன்னைக்கு. கொஷின்ஸ்லாம் ஆன்சர் பண்ணுறாங்க. இப்போ அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து லாபியிலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த ஏரியா வர்றோம். இங்கே தான் வந்து அந்த மெயின் டெம்ப் பின்னாடி தெரியறது தான் மெயின் கோபுரம். அந்த கோபுரமை ஒட்டி ஒரு க்ரேன் உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த சைடில் இருக்க பாருங்கள், இதுதான் வந்து இன்னொரு மண்டபம், இன்னொரு கோயில். ஸோ ஒருத்தரை மீட் பண்ணோம், வாலண்டியர். அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற சின்ன மண்டபத்தில் போய் அங்கே பூஜை நடக்கும், அந்த ஹாரத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டெம்பிள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். உலகத்துலேயே ரெண்டாவது பெரிய கோயில் அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரில் இந்த கோவில் ஃபுல்லாக சுற்றி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒரு ஃபீட் அடி உயரம் அந்த கோபுரம் பார்க்குறீங்களா, அந்த தெரியுது இல்லையா, அந்த கோபுரத்தோட உயரம் வந்து அவ்வளோ அடி இருக்குது. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மார்பிள்ஸு, லைம்ஸ்டோன், இதில் தான் வந்து அந்த கோபுரத்தில் கட்டக்கூடிய கல் எல்லாமே. இப்போ நம்ம நம்ம ஒன் ஆஃப் the கோபுரம் உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும், அதுக்கு மேலே அலவுடு கிடையாது. நம்ம இந்த ஒரு ஆரத்தி நடக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்குள்ளே போகிறோம். ஃபஸ்ட்டு ஷூஸ்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா அதில் ஒயிட் கலர் ஸ்டோனில் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டீட்டெயிலிங், லைட்ஸு இதெல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுதான் அந்த ஆரத்தி நடக்கக்கூடிய ஒரு டெம்பிள். உள்ளே வந்து கேமரா அலவுட் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிடுவோம் கேமராவை. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடம் தான் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். இந்த இடம் தான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா இந்த சைடில் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த இடம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஃபோட்டோஸ்க்கெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
இந்த பூஜை ஹாலில் இருந்து நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த மெயின் கோபுரத்துக்கு போக போகிறோம். இந்த கோபுரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அகைன் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. கோபுரமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அந்த இறங்கி நடக்கிற இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நைட் டைம், ஈவினிங் எந்த டைம் பார்த்தாலும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டெம்பிளோட டைமிங்ஸை செக் பண்ணிவிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. டெம்பிள் உள்ள காம்ப்ளெக்ஸ்லேயே அந்த மெயின் கோபுரத்து உடைய ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கேஃபிட்டேரியா இருக்குது. ஃபுட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
டீசெண்டாக இருக்குது. பட் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அந்த மாதிரி எல்லா நிறையா திங்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த ஷாப்லேயே. அப்படி இல்லைன்னா உள்ளே போய் ஃபுட்டு மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சப்பாத்தி வச்சுருக்காங்க, தோசை இருக்குது, காலிஃப்ளவர் மஞ்சூரியன் இருக்குது, பாவ் பாஜி இருக்குது. எல்லா வெரைட்டியுமே அந்த கேஃபிட்டேரியாவில் ஒரு ஆர்டரிங் ஸ்டேஷன் இருக்குது. அதில் ஆர்டரை என்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா லைனாக நின்று சர்வ் பண்ணுறாங்க. லஸ்ஸி ட்ரிங்க் இருக்குது, அதே மாதிரி டீ, காஃபி எல்லாமே. அந்த கேஃபிட்டேரியாவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கேஃபிட்டேரியா ஹாலு. அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அகைன் வாலண்டியர்ஸும் இருக்காங்க இங்கே. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கேஃபிட்டேரியா. ஃபுட்டு வந்து ஓகே, ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ரேட்ஸும் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, மேனேஜபிள் தான். ஸோ இந்த மாதிரி ஆர்டரிங் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. நீங்கள் வேணுன்ற ஐட்டம் ஆர்டர் பண்ணிவிட்டு அங்கே போய் லைனில் நின்னீங்கன்னா அவங்க சர்வ் பண்ணுறாங்க. பிக் பண்ணிவிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். ஓவராலாக கேஃபிட்டேரியா சாட்டிஸ்ஃபையிங் தான். இந்த டெம்பிள் விசிட்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. கொஞ்சம் அதிகம் டைம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எல்லாம் டிஃபன்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து நைட் வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப மெஜஸ்டிக்காக இருந்தது. அப்படியே கொஞ்சம் சாண்டல்வுட் ஃப்ரேக்ரன்ஸ்லாம் போட்டு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. டெம்பிள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், சூப்பரான இடம். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Have a nice day.